அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ரமதான் மாதத்தில் அல்ஹம்துலில்லாஹ் நாம் இப்போது உள்ளோம். ரமதான் மாதம் ஆரம்ப இரவு வந்து விட்டாலே ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றனர், நரக வாசல்கள் அனைத்தும் மூடப்படுகின்றன, சொர்க்கத்தின் வாசல்கள் அனைத்தும் திறக்கப்படுகின்றன. சொர்க்கத்தின் வாசல்கள்னா எட்டு வாசல்களும் நமக்காக திறந்து வைக்கப்படுகின்றன. பின்னர் மலக்குமார்கள் மனிதனை நோக்கி நன்மை புரிபவனே நன்மையை செய்வதில் முன்னேறி செல் எனவும், தீய செயல்களை புரிபவர்களை நோக்கி இன்றிலிருந்து பாவம் ஏதும் செய்யாமல் உன்னை நீ நரக நெருப்பிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள் என்றும் கூறி அழைக்கின்றனர். இந்த மாதிரி ஒவ்வொரு இரவும் அழைக்கப்படுகிறது. இந்த மாதத்தில் நாம் வைக்கக்கூடிய நோன்பு இந்த உலகில் நாம் செய்த பாவங்களில் இருந்தும் நோய்களில் இருந்தும் ஷைத்தானிய தூண்டுதல்களில் இருந்தும் மறுமையில் நரக வேதனையிலிருந்தும் காக்கக்கூடிய ஒரு கேடயமாக திகழ்கிறது என்று நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். ரமதான் மாதத்தை பற்றி மார்க்க அறிஞர் ஒருவர் என்ன சொல்றார்னா, பன்னிரண்டு மாதங்களுக்கு உதாரணமாகிறது நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிள்ளைகளை போன்றது. பன்னெண்டு குழந்தைகளில் யூசுப் நபி மீது தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த அளவுக்கு பிரியம் அதிகமாக இருந்ததோ அதே போல பன்னெண்டு மாதங்களில் ரமதான் மீது அல்லாஹுக்கு பிரியம் உண்டு. பன்னெண்டு மக்களில் ஒருவரான யூசுப் நபியின் துவாவால் எப்படி மற்ற பிள்ளைகள் இறைவனின் மன்னிப்பை பெற்றார்களோ அவ்வாறே ரமதானின் பரக்கத்தால் மற்ற மாதங்களில் செய்த பாவங்களும் மன்னிக்கப்படும் என மார்க்க அறிஞர் ஒருவர் கூறியதாக குறிப்புகள் பதிவாயிருக்கு. மற்ற மாதங்களில் நாம் செய்த பாவங்களுக்கு இந்த மாதத்தில் தௌபா செய்வதன் மூலமும் மற்ற மாதங்களில் தவறவிட்ட சில அமல்களை இந்த மாதத்தில் அதிகமாக செய்வதன் மூலமும் முழுமையாக இந்த ரமதான் மாதத்தின் சிறப்பை நன்மைகளை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். ரமதான் மாதம் நமக்கு கிடைத்ததே ஒரு பெரிய நியமத் தான். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வருடம் நமக்கு ரமதான் மாதம் கிடைத்திருக்கிறது என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மீது அருள் புரிந்திருக்கின்றான், நமக்கு அருட்கொடையை கொடுத்திருக்கிறான் என்று அர்த்தம். போன வருடம் நாம கூட நல்லபடியா இருந்தவங்க கூட இந்த வருடம் நிறைய பேரு மவுத்தாகி போயிருக்காங்க. அதனால யாருக்கு எந்த சமயம் மவுத்து வரும் சொல்லிட்டு சொல்ல முடியாது. அதனால நமக்கு இப்ப கிடைச்ச இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய முன்னோர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா ரமதானுக்காகவே வாழ ஆசைப்பட்டிருக்காங்க. ஆண்டு முழுவதையும் ரமதான் மாதம் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஆண்டு முழுவதையும் அவங்க வாழ்ந்திருக்காங்க.
தன்னுடைய ஆயுட்காலம் முழுவதையும் மறுமைக்காகவே அவங்க பயன்படுத்தி இருக்காங்க. நாம இந்த ஒரே ஒரு மாசம் ரமதான் மாசம், இந்த ஒரு மாசத்தையாவது நாம மறுமைக்காகவும் கொஞ்சம் நம்ம சேமிச்சு வைக்கலாம். அந்த ஒரு விஷயத்தை கருத்தில் கொண்டு இன்னைக்கு நான் சிறப்பான ஒரு துவாவை சொல்லியிருக்கேன். ரொம்ப சிறப்பான நாள் இது. ஒரு பக்கம் ரமதான் மாதம், இன்னொரு பக்கம் வியாழக்கிழமை. ரமதான் மாத முதல் வியாழக்கிழமை நம் அமல்கள் எல்லாம் அல்லாஹ் கிட்ட உயர்த்தப்படும் சிறப்பான ஒரு நாள். இந்த நாளில் இந்த மாதத்தில் ஓதுற மாதிரி ரொம்ப சிறப்பான ஒரு துவாவை நான் சொல்ல போறேன். இந்த துவாவை ஓதுறதால இந்த உலகத்திலையும் நிம்மதியான சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நமக்கு அல்லாஹ் தருவான். அதே போல மறுமையிலும் சிறந்த ஒரு வாழ்க்கையை நமக்கு தருவான். அந்த அளவுக்கு சிறப்பான துவா இது. ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சும் இந்த துவாவை நீங்க ஓதலாம். குறிப்பா சஹர் டைம்ல தஹஜுத் நேரத்துல இந்த துவாவை அதிகமா ஓதுங்க. அதே மாதிரி மஹ்ரிப், அதாவது நோன்பு திறப்போம் பார்த்தீங்களா, அந்த டைம்லயும் இந்த துவாவை அதிகமா ஓதி கேளுங்க. எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். ஆனா நமக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கணும் என்ற ஒரு நியத்தோட அடிப்படையில ஒரு நூறு முறை ஓதுங்க. இந்த வீடியோ பார்க்கும் போதே இந்த துவா உங்களுக்கு மனப்பாடம் ஆகணும், தொடர்ந்து நீங்க ஓதணும் என்ற ஒரு அடிப்படையில் இந்த துவாவை நான் ஒரு பதினோரு முறை ஓதுறேன். நீங்க அதோடு நிறுத்திக்காம தொடர்ந்து இன்ஷால்லா ஓதுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆஹிரஹ். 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 யா அல்லாஹ், இவ்வுலகிலும் மறுமையிலும் எனக்கு சுகத்தை தருவாயாக.
இந்த துவாவில் இந்த உலகில் சுகத்தை தருவாயாக என முதலில் நாம் கேட்கிறோம். இந்த உலகில் சுகம் என்பது நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை. நாம என்னெல்லாம் வேணும்னு நினைக்கிறோமோ, எதெல்லாம் வேண்டான்னு ஒதுக்குறோமோ அது எல்லாமே இந்த ஒரே வார்த்தையில அடங்கிவிடும். நமக்கு தேவையான எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்துருவான். இதுதான் வேணும், இந்த விஷயம்தான் வேணும்னு சொல்லிட்டு நீங்க தனியா கேட்க தேவையில்லை. எல்லாமே இந்த ஒரு சின்ன துவால அடங்கிவிடும். அதே போல மறுமையிலும் எனக்கு சுகத்தை தருவாயாக அப்படின்னு இந்த துவாவில கேட்கிறோம். மறுமையின் சுகம்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெற்று நாம ஆசைப்பட்ட சொர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். ரொம்ப சிறப்பான துவா இது. இம்மை மற்றும் மறுமைக்காக கேட்கக்கூடிய துவா இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை மற்றும் மாலை வழக்கமாக ஓதி வந்த துவா இது. பொதுவாக நாம எப்போ துவா செஞ்சாலும் சரி, இந்த உலகத்துக்காக மட்டும் கேட்காம மறுமைக்காகவும் சேர்த்து நம்ம துவா கேட்கணும். ஏன்னா இந்த உலகத்துக்காக நம்ம துவா கேட்கும் போது அல்லாஹ் கண்டிப்பா தருவான். ஆனா அதோட நன்மை எதுவுமே மறுமைக்கு நமக்கு வராது. அதனால எப்ப துவா செஞ்சாலும் சரி, இதுக்காகவும் இந்த உலகத்துக்காகவும் துவா செய்யுங்க. மறுமைக்கு வேண்டி, அதாவது நரக நெருப்புலேருந்து பாதுகாப்பு வேண்டி துவா செய்யுங்க, சொர்க்கம் வேண்டி துவா செய்யுங்க. இது ரெண்டுத்தையும் உள்ளடக்கிய துவா தான் இது. ரொம்ப சுருக்கமான சிறப்பான துவா இது. தினமும் நீங்க இதை துவாவை ஓதும் வழக்கம் உடையவர்களாக வச்சுக்கிங்க. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் நார்மலாவே நீங்க ஓதிவாங்க. இந்த ரமதான் மாதத்தில் இன்னும் அதிகமா ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதான் மாதத்தோடு உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் நீக்கி நீங்க ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு தருவான். அதற்கு வேண்டி நானும் துவா செய்றேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. இந்த புனிதமான ரமதான் மாதத்தில் அதிகமான அமல்கள் செய்யும் பாக்கியத்தினை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். நோன்பு பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்ல கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.